ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். பருப்பு கிச்சடி அல்லது dal khichdi எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பருப்பு கிச்சடி செய்யறதுக்கு நல்லா அடிகனமான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டோம். இதுக்கு பதிலாக நீங்கள் அப்படியே குக்கர்லையும் செய்யலாங்க. இப்போ இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் 2 பட்டை சேர்த்துக்கிறோம், 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறோம். இதை நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. இப்போ இது கூட நல்லா பெரிய சைஸ் அளவுக்கு வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கிறோம். இது போல நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. கூடவே 4 பச்சை மிளகாயை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டையும் எண்ணெயில ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் பாருங்க இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு 1 கப் அளவுக்கு அரிசியும் 1/2 கப் அளவுக்கு துவரம்பருப்பும் எடுத்திருக்கேங்க. மொத்தம் 1.5 கப்புக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போனதும் ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கூடவே பருப்பு கிச்சடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா பவுடர் சேர்த்துக்கலாங்க. பிரியாணி மசாலா இல்லை அப்படின்னா கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் எண்ணெயில ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி பாருங்க நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் 3 கப் அளவுக்கு தண்ணியான தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. மீடியம் சைஸ் அளவுக்கு தேங்காயை நல்லா அரைச்சி வடிகட்டி வச்சிருக்கேங்க, அதை தான் சேர்த்துக்கிறோம். ரொம்ப கெட்டியான தேங்காய் பால் தேவையில்லைங்க, கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் போதும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொதிக்க விடலாங்க. கொதிக்கிறப்போ அரிசியும் பருப்பும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் பாருங்க நல்லா கொதிச்சு வந்தாச்சு. இந்த டைம்ல 1 கப் அளவுக்கு சீரக சம்பா அரிசியை அரை மணி நேரம் தண்ணியில ஊற வச்சு தண்ணி இல்லாம வடிச்சு எடுத்து வச்சிருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம்.
இந்த கிச்சடிக்கு சீரக சம்பா தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம நார்மலாக சாப்பாட்டுக்கு எந்த அரிசி யூஸ் பண்ணுறோமோ அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். பாஸ்மதி அரிசியும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பை நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் தண்ணியில ஊற வச்சு வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். 1 கப் அரிசி எடுத்தோம் அப்படின்னா சரி பாதி துவரம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாங்க. நல்லா நாட்டு புதினா சேர்த்தோம் அப்படின்னா வாசனையா இருக்கும். கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு ஹெவியான மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதை குக்கரில் செய்யறதா இருந்தால் ஒரு விசில் விட்டு ஒரு 3 நிமிஷம் சிம்ல வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பு கிச்சடி ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாங்க. பாருங்க, நல்லா சாஃப்டா வெந்துருச்சு. இந்த டைம்ல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சையா கல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. கல்லெண்ணெய் வேண்டாம்னு நினைக்கிறவங்க 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். இதனால நல்லா வாசனையா இருக்குங்க இந்த கிச்சடி. இப்போ கொஞ்சம் போல கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான பருப்பு கிச்சடி ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லா டேஸ்டியான பருப்பு கிச்சடி ரெடி பண்ணிட்டோம். இது கூட நல்லா கெட்டியான புதினா சட்னி, அப்புறம் தயிர், ஊறுகாயெல்லாம் வச்சு சாப்பிட்றப்போ ரொம்பவே அருமையா இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுவரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையா பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.